வணக்கம் நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு மாடு எப்படி வாங்குறது, ஹெச்எஃப் மாடு நல்லதா, ஜெர்சி மாடு நல்லதா, நாட்டு மாடு நல்லதா, ஒரு மாடு வளர்க்கும் போது உங்களுக்கு எவ்வளோ இடம் தேவை, எவ்வளோ காசு செலவாகும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வளர்ப்பில் ரியாலிட்டி என்ன. ஏன் அப்படின்னா எல்லாரோட நினைப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, 2 மாடு வாங்கிட்டால் போதும், டெய்லி நமக்கு ஒரு வருமானம் வரும், நம்ம பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிறது தான். பட் ரியாலிட்டியில் என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்ன என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் விஷயம், பால் விலை உயராது, உயர்த்தவும் முடியாது. ஆனால் செலவு அப்படிங்கிறது வருஷம் வருஷம் மினிமம் 10-15% அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 2 மாடு வாங்கிட்டோம், அதன் மூலயமா தொடர்ந்து வருமானம் வரப்போகுது, அதில் இருந்து ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணிவிட்டு மீதி காசையெல்லாம் நமக்கு லாபம்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக ரியாலிட்டியில் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னா தீவனம், புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பால் கறவை கூலி, அதுக்கப்புறம் டாக்டரு, அப்படி இப்படின்னு செலவு வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. பால் விலை அதே ரேட்டில் தான் இருக்குது. ரெண்டாவது லேபர் பிரச்சனை பெரிய பிரச்சனை. நீங்கள் 2 மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆள் அந்த மாட்டுக்காக இருந்தே ஆகணும். கரெக்டாக தீனி போடணும், கரெக்டாக தண்ணி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா பால் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இன்கேஸ் நீங்கள் 10-15 மாடெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 பேர் வேணும். ஆனால் மாட்டை கூட மேய்ச்சிடலாம் போல், வேலைக்கு வர அந்த 2 பேரை உங்களால் மேய்க்கவே முடியாது. அப்படியே வேலைக்கு வந்தாங்க அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பளம் கேட்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செலவு தொகையாக தான் நான் இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன் அப்படின்னா லேபரே கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப அவங்கள கடுபடியாக பேசுனீங்க இல்லை கடுபடியாக பிடிச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள்ல இருந்து ஆப்சண்ட் ஆயிடுவாங்க. ஸோ இதுதான் நிறைய மாட்டுப்பண்ணைகள் இருக்கிற பிரச்சனை. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து வீராப்பா நானே பார்த்துக்கிருவேன் அப்படின்னு வருவீங்க. மொதல் 3 மாதத்துக்கு ஐயோ மாடு வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இழுப்பீங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டயர்டாக ஆரம்பிக்கும். இல்லை சில சமயம் கோவம் வரும், பேசாமல் மாட்டை விற்றுடலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். இது நிறைய பேருக்கு தோணியிருக்கும். மூணாவது முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, மாடு வாங்குற போது எவ்வளோ தான் கில்லாடியாக இருந்தாலும் உங்களை ஏமாற்றி போடுவாங்க. ஒன்று, மாடு வயசான மாடை வந்து இப்போ தான் மொதல் ஈத்து இல்லை ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இல்லை அப்படின்னா மாடு வந்து கொஞ்சமாக தான் பால் கறக்கும், இது அதிகமாக பால் கறக்குன்னுவாங்க. இல்லை அந்த மாட்டுக்கு ஏதாவது நோய் இருக்கும், அதை அவங்கக்கிட்ட சொல்லாமல் விற்று போடுவாங்க. சில மாடு பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டான மாடாக இருக்கும், அதுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மாட்டையும் ஏமாற்றி விற்று போடுவாங்க. ஸோ மாட்டுத் தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சரியான விவரம் பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தலையில் மிளகா அரைக்கிறதுக்கு இங்கே 100 பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாலாவது மிகப்பெரிய தலைவலி எது அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்சு. மழை வருது, பனி அடிக்குது, வெயில் அடிக்குது அப்படின்னா அந்தந்த சீசனுக்கு ஒரு ஒரு நோய் வந்து மாட்டை தாக்க ஆரம்பிக்கும். மாட்டுக்கு பிரச்சனை வந்தால் என்னப்பா டாக்டரை கூப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும். வர்ற டாக்டரு சும்மா மாட்டை தொட்டு பார்த்தாவே 500 ரூபா சார்ஜ் கேட்பார். அதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் செலவு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி மாட்டை வந்து டாக்டரை பார்க்க வர்றாருண்டாவே 1500 ரூபா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனையாச்சு அப்படின்னா மொதல் விஷயமே என்ன ஆகும் அப்படின்னா பால் தான் குறையும். அதுக்கப்புறம் பாலோட கலர் சேஞ்ச் ஆகும், பாலில் இருக்க கொழுப்பு கண்டென்ட் சேஞ்ச் ஆகும். நீங்கள் பண்ணைக்கு எடுத்துகிட்டு போனோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க மாட்டுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய நாட்கள் பண்ணையில் பிரச்சனை இருக்கிற மாட்டோட பாலை எடுக்கவே மாட்டாங்க, திரும்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா கூட இருக்க மாட்டு பால் வேஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மைண்டில் வச்சுருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு போடுற அந்த ஃபுட்டு காஸ்ட். நிறைய பேர் இதை சொல்லவே மாட்டாங்க மாடு வளர்க்குறவங்க. மாட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுற தொகையில் இப்போ 100 ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா 60 ரூபா புல்லுக்கும் நீங்கள் வாங்குகிற புண்ணாக்குக்குமே சரியாக போகும். எல்லோரும் மாடு வளர்த்தனே கோடியில் வருமானம் பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு வானுங்க. ஆனால் அவனுக்கு ஆல்ரெடி தோட்டம் இருக்கிறத சொல்லவே மாட்டான். ஆனால் தோட்டம் இல்லாத நீ வந்து மாட்டை வாங்கின அப்படின்னா கண்டிப்பாக நீ கடைசி வரைக்கும் அந்த மாட்டுக்கு புல் வாங்கி போட்டு கடைசியில் கடைக்காரன் ஆகி போவ. அதுக்கப்புறம் அந்த மாட்டை விற்று கூட அந்த கடனை உன்னால் அடைக்க முடியாது. இதுதான் நீ ரியாலிட்டி. நிறைய பேர் வந்து இந்த ஃபுட் காஸ்ட்டை வந்து மாட்டு லாபம் பார்க்குறதெல்லாம் காட்டவே மாட்டாங்க. இது வந்து 60% 70% வந்து அதிகமாகிட்டே போகுது வருஷம் வருஷம். அடுத்து முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா பாலெல்லாம் கறந்துருவீங்க, அதை கொண்டு போய் ஊற்றுறது தான். உங்கள் ஊர் பக்கத்துலேயே பண்ணை இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் யாரோ ஒருத்தன் வந்து அவனே பால் பீச்சி எடுத்துகிட்டு போவான்னு சொல்லுவான். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டைரக்டாக வெளியில் 45 ரூபா எடுக்க போய் விற்கிது அப்படின்னா அவன் உங்ககிட்ட 43 ரூபா 44 ரூபாய்க்கு தான் எடுப்பான். ஒரு லிட்டரில் 2 ரூபா 3 ரூபா பார்ப்பான். அது போக அவன் கறக்கிற கூலி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் நல்ல கொழுப்பு நல்லா தான் இருக்கும், ஆனால் இல்லை மாடு வந்து தண்ணியாக கறக்குது, மாடு மழையில் நின்றுச்சு அதனால் பால் வந்து தண்ணியாகுது அப்படின்னு கதையெல்லாம் விடுவான். அதுக்கப்புறம் சில சமயம் நம்மக்கிட்ட நல்ல தவிடு புண்ணாக்கெல்லாம் கிடைக்குது, நம்ம அங்கேருந்து தூக்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா கொடுப்பான். சரின்னு சொல்லிட்டு நீங்களும் போய் அந்த புண்ணாக்கு தவிடை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பீங்க. அடுத்த மாதம் பால் காசு வந்து அந்த புண்ணாக்கு தவிடுலேயே போயிடும். இங்கே நிறைய பேர் மாடு வளர்க்குறவங்க பிரச்சனை என்னவா மாறுது அப்படின்னா அவங்க கறக்கிற அந்த காசு வந்து மாட்டுக்கு புண்ணாக்குக்கும் தவிடுக்குமே சரியாக போயிடுது. கடைசியில் ஃபைனலாக ஒரு கணக்கு சொல்லுவாங்க, ஒரு லாப கணக்கு. அது என்ன அப்படின்னா உனக்கு மாடும் கன்று மிஞ்சிருச்சுல அப்படின்னு. ஏன்டா மாடும் கன்று மிஞ்சிறதுக்காக மாட்டு பண்ண வச்ச, எதுக்காக வச்சோம், எதுக்காக எந்த இடத்துல லாபம் பார்க்கணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியல அப்படின்னா மாட்டு பண்ணை வைக்கவே கூடாது. நான் ஹார்ஸை சொல்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆக்சுவலாக நீங்கள் போய் காசை போய் வெட்டி ஆகுறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஹார்ஸாக நான் பேசுகிறத வச்சுக்கிட்டு சரி இந்த தொழில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனால் கூட நல்லது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா மொதல் 6 மாதம், அதாவது கல்யாணம் முடிஞ்ச மொதல் 6 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா புது பொண்டாட்டி பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி தான் அவங்க தொழில் வந்து கொடி கட்டி பறக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு உலகம் இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம்தான் அந்த மாட்டு பண்ணையில் என்ன பிரச்சனை இருக்குது, யார் யார் உங்களை ஏமாத்துனாங்க, எந்தெந்த இடத்துல நீங்களே உங்களை ஏமாத்துறீங்க, அதுக்கப்புறம் மாடு உங்களை எப்படி ஏமாத்துச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலைக்கு வருவாங்க தெரியுமா, அது பொம்பளையாளாக இருக்கலாம் ஆம்பளையாளாக இருக்கலாம், அவங்கெல்லாம் சேர்ந்து உங்களை எப்படி முகாம் போட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். 6 மாதத்துக்கு அப்புறம் கடைசியில் நீங்கள் அந்த தொழிலில் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் உனக்கு வந்து ஒரு தப்பான ஐடியா கொடுப்பேன். ஏன் 6 மாதம் இழுத்துட்டு இல்லையா, இன்னும் ஒரு இன்னொரு 6 மாதம் இழுத்து பாரு, கண்டிப்பாக லாபம் வரும்னுவான். அது எதுக்கு அப்படின்னா, மொதல் 6 மாதம் ஒரு 6 லட்ச ரூபாய் விட்டுருப்பீங்க. அதுக்கு அடுத்து ஒரு 6 மாதம் நீங்கள் மறுபடியும் அதே தொழிலிருந்து இன்னொரு 6 லட்ச ரூபாயை விட்டுறதுக்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த 6 மாதத்தில் தொழில் வருதா வரலையா அப்படிங்கிறதுல தெளிவாக உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். வரல அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா இருக்கிறதுல விற்றுக்கிட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்கள். சரி தம்பி, என்னால் லாபமே பார்க்க முடியாதா அப்படின்னா எஸ், லாபம் பார்க்கலாம். அதுக்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு வந்து நல்ல டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் சொல்கிறேன். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களே புல்லை வந்து உற்பத்தி பண்ணணும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து தோட்டம் வயல் எல்லாம் அதிகமாக இருக்கணும். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு நல்லா தண்ணி வசதி இருந்துச்சு அப்படின்னா நீங்களே அதில் புல்லை போடலாம், சோளத்தை போடலாம், கம்பை போடலாம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய புல் ரகங்கள் இருக்குது மாடுக்கு வந்து பால் அதிகரிக்கிறதுக்கு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களாலேயே உற்பத்தி, அதாவது உங்களாலேயே வளர்க்குறதுக்கு திறமை இருக்கணும், அதுக்கு இடமும் வேணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுக்கு மாட்டை பற்றி மினிமம் அறிவாவது இருக்கணும். அதை விட்டுட்டு மாடுனா என்னன்னே தெரியாது, அதுக்கு 4 கால் 4 காம்பு தான் இருக்கும்னு சொல்லி ஐடியாவோட உள்ளே வந்தீங்க அப்படின்னா டோட்டல் குடும்பமே கடைசியில் தெருவுக்கு வந்துடுவீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டோட ரகம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். நீங்கள் குடும்பத்துக்கு வாங்க போகிறீங்களா இல்லை தொழில் பண்ண வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான மாட்டோட ரகத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். சும்மா வந்து இந்த ஊரே நாட்டு மாடை வாங்கி வளர்க்குறேன் அதுதான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லதா நல்லது இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு டிசைட் பண்ண தெரியணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் இருந்தால் பாலை கொண்டு போய் டேரெக்டாகவே ஒரு சொசைட்டிலேயே எங்கேயோ ஊற்றுவாங்க. ஸோ மக்கள்கிட்ட நிறையா கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மாதமாச்சு அப்படின்னா அந்த வேலை பார்க்குறவங்களுக்குலாம் போய் பாலை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க டான்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட காசை எண்ணி கொடுத்துருவாங்க. அதுவே நீங்கள் போய்கிட்டு இந்த மிடில் மேனை வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னு வச்சுக்கோ, அவன் ஒரு காசை எடுத்துகிட்டு தான் குடிப்பேன். மாட்டை வளர்த்தாலும் சரி மண்ணை வளர்த்தாலும் சரி எவ்வளோ செலவு பண்ணுறான் அப்படிங்கிற கணக்கு இருக்கணும். ரெண்டாவது அடுத்த மாதம் அந்த கணக்கை ரிவ்யூ பண்ணி பார்க்கணும், எந்த இடத்துல தப்பாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நீங்கள் ஒழுங்காக நல்லா இது பண்ணீங்க அப்படின்னா ஆவரேஜாக மாதம் ஒரு 3000 ரூபாயிலேருந்து 7000 ரூபா வரைக்கும் ஒரு மாட்டில் உங்களால் லாபம் பார்க்க முடியும். இந்த 7000 ரூபா லாபம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா உழைச்சா மட்டும்தான் கிடைக்குமே தவிர மாட்டை வாங்கி நான் மாடு வாங்கிட்டேன் அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. 7000 ரூபா நட்டை வர்றதுக்கு கூட நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது நட்டப்பட்டவங்க பக்கத்தில் இருப்பாங்க, அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட நல்லா கேட்டு பாருங்கள், ஆமையா நான் இவ்வளோ தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாள் சோகமாக இருக்கும்போது சொல்லுவார். இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. இதை விட்டுவிட்டு நீங்கள் பேசாமல் ஆன்லைனில் வீடியோ பார்க்குறதும் அதுவும் பண்ணீங்க அப்படின்னா கடைசியில் மாட்டிக்கிறீங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா லாபமான முறையில் மாடு வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறத தான் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.